வணக்கம், dollar city news. ஒரு தொழில் வாய்ப்பு, வேலை வாய்ப்பு, இந்த மாதிரி சமாச்சாரங்களுக்கு வந்து நீங்கள் நம்மளோட சேனலை ரெகுலராக பார்த்துட்டு இருக்கீங்க. நிறைய நண்பர்கள் நம்ம tirupur, erode, coimbatore இந்த மாதிரி இடங்களில் வந்து வேலை வாய்ப்பு நிறையா வாங்கியிருக்காங்க. ஒரு சின்ன தகவல் மட்டும் சொல்லிடுறேன். நம்ம சேனல் மூலமாக வரக்கூடிய வேலைவாய்ப்பு செய்திகள், தொழில் வாய்ப்பு செய்திகள் நீங்கள் டைரெக்டாக அப்ரோச் பண்ணுறீங்க, இல்லை ஃபோன் மூலமாக அவங்களை காண்டாக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இதனால் வந்து கமிஷன், ஏஜென்சி, ஒரு தரகு, ஒரு ஒரு புரோக்கர் மாதிரியான கமிஷன் யாரும் கேட்க மாட்டாங்க. யாரும் உங்கள்கிட்ட வேலை வாங்கி தரேன் காசு கொடுங்க அப்படின்னு கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்ததுன்னா நீங்கள் சொல்லுங்கள். ரெண்டாவது, நம்ம நிறைய வீடியோ போடுறோம். டெய்லி எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது, என்ன பிசினஸ் டிப்ஸ் இருக்குது, ஒரு தொழில் எப்படி நடத்துறது, எந்த பேங்க்கில் வந்து வட்டி கம்மியாக லோன் வாங்கலாம், லோன் வாங்குறது எப்படி, அக்கௌண்ட்ஸ் மெயின்டைன் பண்ணுறது எப்படி, மூலப்பொருள் எங்கே வாங்கலாம், ஒரு தொழில் நடத்துறீங்கன்னா மிஷின்லாம் எங்கே வாங்குறது, அந்த நூல் எங்கே வாங்குறது, இயந்திரங்கள் எங்கே வாங்குறது, அதுக்கப்புறம் அந்த மூலப்பொருளுக்கு உண்டான ட்ரைனிங் எங்கே கொடுப்பாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். சில பேர் வீடியோ பார்க்குறாங்க, டைரெக்டாக எங்களுக்கு கூப்பிட்றாங்க. நீங்கள் டைரெக்டாக எங்களுக்கு கூப்பிட்றதுக்கு பதிலாக நான் வீடியோவில் கூடிய நம்பர்ஸ் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா தகவலும் அதில் கொடுத்துட்டே இருப்பாங்க. நீங்கள் டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இதுக்காக நாங்கள் வந்து கமிஷன் எதுவும் வாங்குறதில்ல. இன்னொரு தனியாக ஒரு சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம், செப்பரேட்டாக ஒரு சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். என்ன மாதிரி சர்வீஸ் அப்படின்னா, உங்களுடைய whatsapp மொபைலுக்கு எங்களுக்கு ஒரு டீம் வச்சுருக்கோம், ஒரு குரூப். அந்த நம்பரில் உங்களுடைய மொபைல் நம்பரை சேர்த்திக்குவோம். அந்த டீம் மெம்பரில் உங்கள் நம்பர் வேறு யாரும் பார்க்க முடியாது, சரிங்களா? அந்த மாதிரி செப்பரேட்டாக குரூப் பிரித்து எவ்ரிடே உங்களுக்கு வந்து எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, தொழில் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் அனுப்பிச்சிட்டே இருப்போம். உங்களுக்கு அது பிடிச்சதுன்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு கவர்மெண்ட் job, ஒரு ப்ரைவேட் job, அல்லது வந்து ஒரு business எப்படி ஆரம்பிக்கிறது, work from home வீட்டிலேருந்து எப்படி பண்ணுறது, நிறைய பேர் கேட்குறாங்க. அந்த பேக்கிங், அப்புறம் வந்து டெய்லரிங், டிசைனிங், பியூட்டி சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் கேட்குறாங்க. எல்லாத்துக்கும் நாங்கள் வந்து தகவல் கொடுத்துட்டே இருப்போம். இது உங்கள் whatsappக்கு டைரெக்டாக அனுப்புறதுனால நீங்கள் அதுலேருந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், என்ன கண்டிஷன்னா, இதை நாங்கள் இலவசமாக பண்ண போகிறதில்ல. இலவசமாக பண்ணோம்னா ஒரு மதிப்பு இருக்காது, வேல்யூ இருக்காது. அதனால் அதுக்கு என்ன பண்ணுறோம், பத்து ரூபா சார்ஜ் பண்ணுறோம். வெறும் டென் ருபீஸ். சனிக்கிழமை தோறும் ஒவ்வொரு சனிக்கிழமை ஒரு பத்து ரூபா உங்ககிட்ட. நீங்களாலும் டீ சாப்பிட்டா ஒரு செலவு பண்ணும்ல, எனக்கு டீ வாங்கி தருவீங்கல்ல, அவ்வளோதான். ஏன்னா ஃப்ரீயாக பண்ணக்கூடாங்கிறக்காக தான். பத்து ரூபா உங்கள் அக்கௌண்ட்லேருந்து எனக்கு ஜிபே பண்ணிங்கன்னா போதும். இதான் பாருங்கள், இங்கே ஒரு கண்காட்சி இருக்குது. என்ன மாதிரி கண்காட்சின்னு பாருங்கள். tirupur நடக்கக்கூடிய கண்காட்சி, ஓகேவா? இது வந்து மிரர் எஃபெக்டில் இருக்கும், கண்ணாடியில் பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நிறைய தகவல்கள், business கண்காட்சி எங்கே நடக்குது, யாரை போய் பார்க்குறது, எப்படி கான்டாக்ட் பண்ணணும், வீட்டிலேருந்து எப்படி business பண்ணணும், பிஸ் வீட்டிலேருந்து எப்படி நீங்கள் வந்து லோன்லாம் வாங்கலாம், மற்றவங்களுக்கு எப்படி ட்ரைனிங் கொடுக்கலாம், இது எல்லாமே உங்களுக்கு வந்து நாங்கள் சொல்லிக் கொடுத்துட்டே இருப்போம். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயங்கள், வீட்டிலேருந்து பண்ணக்கூடிய ஒரு business, அதே மாதிரி வேலை வாய்ப்பு, இந்த மாதிரி எல்லா தகவலும் உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்போம். இதுதான் நம்ம பண்ணக்கூடிய ஒரு சர்வீஸ். ஸோ நீங்கள் dollar city news சார்பாக நீங்கள் நம்ம டீமில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் பேர், உங்கள் ஊர், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அதையும் போட்டு இந்த நம்பருக்கு whatsapp பண்ணுங்கள். மேலே நம்பர் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, nine eight nine four zero five six eight ten. இதுக்கு நீங்கள் whatsapp பண்ணுங்கள். இந்த whatsapp பண்ணும்போது உங்களுக்கு உண்டான தகவல் எல்லாமே நாங்கள் டேரெக்டாக அனுப்பிச்சிட்டே இருப்போம்.
அதை வச்சு நீங்கள் டைரெக்டாக நீங்கள் அந்த கம்பெனிக்காரங்களே ஜாயின் பண்ணிக்கலாம், கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இடையில உங்களுக்கு புரோக்கர் அந்த மாதிரி ப்ராப்ளம் ஏஜென்சி எதுவுமே இருக்காது. அப்படி தான் கம்ப்ளைண்ட் இருந்ததுன்னா எங்களுக்கு சொல்லுங்கள், கண்டிப்பாக நாங்கள் தீர்த்து வைக்கிறோம். நீங்கள் யாருக்காவது பணத்தை கட்டிட்டு நான் வந்து அவங்க கேட்டாங்க சரி அவங்க கேட்டாங்க அப்படின்னு இருந்தீங்கன்னா நாங்கள் பொறுப்பு இல்லை. பட் நீங்கள் கொடுக்காதீங்கன்னு சொல்கிறோம். அப்படி யாராவது கேட்டாங்கன்னா தைரியமாக எனக்கு கூப்பிடுங்க, இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. ஏன்னா நம்ம சேனல் அந்த மாதிரி பண்ணுறதில்ல, இது முழுக்க முழுக்க ஃப்ரீயாக பண்ணிகிட்ருக்கோம். இந்த whatsapp டீமுக்கு மட்டும் பத்து ரூபா. அதனால் அது வந்து டைரெக்டாக நாங்கள் நைட்டு ஒரு ஒம்பதுலேருந்து பத்துக்குள்ளே நாங்கள் அனுப்புவோம். சேனலில் உங்களுடைய whatsapp நம்பருக்கு அனுப்பிச்சிடுவோம். சரிங்களா? நிறைய இல்லத்தரசிகள், மாணவ மாணவிகள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ உங்கள் நம்பர் வேறு யாருக்கும் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக சேஃப்டியாக ப்ராட்காஸ்ட் whatsappல அனுப்புவோம். உங்கள் நம்பர் வேறு எங்கேயும் ஷேர் ஆகாது. சரிங்களா? நீங்கள் டைரெக்டாக அவங்கள கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். விருப்பம் இருக்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய வேலைவாய்ப்புகள் வந்துருக்கு. இப்போ வந்து ட்ரமண்டஸ் சேஞ்சஸ் நடந்துட்டு இருக்குது. tirupur, erode, coimbatore textile field ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்குது. நிறைய பேர் தேவைப்படுறாங்க. வீட்டிலேருந்து business பண்ணுறவங்க நல்லா கிளிக் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, திருநங்கை திருநம்பி யாராக இருந்தாலும் சரி, ஏன் காலேஜ் போயிட்டு இருக்கிற மாணவ மாணவிகளாக இருந்தாலும் சரி, வீட்டிலேருந்து ஒரு இன்கம் பாருங்கள், பெரிய லெவலில் போகலாம். எல்லோரும் மாதிரி நினச்சி நீங்கள் பயந்துக்காதீங்க, ஒரு வட்டம் போட்டு உட்காராதீங்க. துணிஞ்சு இறங்குனா நீங்கள் ஜெயிப்பீங்க. நீங்கள் ஜெயிக்கிறதுக்காக பிறந்திருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி சாத்தியம், சத்தியம். ஸோ dollar city news உங்கள் கூட எப்பவுமே ட்ராவல் பண்ணுவாங்க, உங்களுக்கு துணையாக இருப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.